கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஆறாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாவது வசனம். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பூமியிலே நமக்கு பொக்கிஷங்கள் என்றால் நாம் எல்லாரும் நினைப்பது பணத்தை சேமித்து வைப்பது தான். பணத்தை சேமித்து வைப்பது என்றால் அதுதான் நமக்கு எதிர்காலத்திலே பாதுகாப்பு. நாம் யாரையும் எதற்கும் எதிர்பார்த்து நிற்க வேண்டியது இல்லை என்ற ஒரு மனிதர்களுடைய நம்பிக்கை தான் இந்த பூமியின் பொக்கிஷங்கள் பணம். ஆனால் ஆண்டவர் சொல்வது இங்கே பொக்கிஷங்கள் என்பது, பூமியிலுள்ள பொக்கிஷங்கள் என்பது பணத்தை மட்டுமல்ல, பாவத்தையும் சேர்த்து வைக்காதே. பாவம் எதனால் உண்டாகிறது? சொத்துவின் மேல் உள்ள ஆசையினால் பாவம் உண்டாகிறது. சுகம் மேல் உள்ள ஆசையினால் பாவம் உண்டாகிறது. நமக்கு உடைமைகளை காக்க வேண்டும் என்பதனால் பாவம் உண்டாகிறது. கல்வியை கற்றுக்கொண்டு அதை பெருமையாக நினைப்பது பாவம். பணத்தை சேர்த்து வைப்பதும் பாவம். செல்வாக்கை எதிர்பார்த்து ஓடுவதும் பாவம். சிற்றின்பத்தை சேர்த்து வைப்பதும் பாவம். இப்படி உலக பொக்கிஷங்கள் பணம் மட்டுமல்ல, பாவம். ஆகவேதான் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், இந்த உலகத்தினுடைய பொக்கிஷங்களை பூமியிலே சேர்த்து வைக்கின்ற பொக்கிஷங்கள் இந்த உலகத்திற்குரிய பொக்கிஷங்கள், அவைகளை சேர்த்து வைக்காதீர்கள். நீங்கள் சேர்த்து வைப்பது மாத்திரமல்ல, அவைகளை நேசிக்கவும் செய்கிறீர்கள் என்று ஆண்டவர் நம் மீது குற்றம் சாட்டுகிறார். ஆகவே நாம் பாவங்களை நேசிக்கக்கூடாது. ஆகவே ஒரு மலர் இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். பணம் இருந்துவிட்டால் பாவங்கள் தானாகவே வந்துவிடும். சுகம் இருந்துவிட்டால் நோய்கள் தானாகவே வந்துவிடும். அதே போல்தான் அதைத்தான் அவர் பூச்சியும் துருவும் அழித்துவிடும் என்று சொல்கிறார்.
காலையிலே செடியிலே ஒரு மலர் பூக்கின்றது, பார்க்கிறதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. ஆனால் மாலையிலே அந்த பூ வாடி வதங்கி போய்விடுகிறது. ஏன்? அந்த பூவில் உள்ள தேனை பூச்சியும் அவைகளை திருடி விடுவதனாலே அந்த பூ மாலையிலே உலர்ந்து போவது போல்தான் மனிதனுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் என்பதுதான் இங்கே இந்த உலகத்தினுடைய பொருட்களை பூச்சியும் துருவும் களவாடிவிடும். அடுத்து இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள் என்றார். பொதுவாக மனிதர்கள் நம்முடைய வயது காலத்திலே நமக்கு யார் செய்வார்கள்? இந்த நாளிலே பெற்ற பிள்ளைகள் கூட தகப்பன் தாய்களை நேசிப்பதில்லை. பணத்தை நேசிக்கிறார்கள், வேலையை நேசிக்கிறார்கள், தன் குடும்ப பிள்ளைகளை நேசிக்கிறார்கள், கல்வியை நேசிக்கிறார்கள். ஆனால் பெற்ற தகப்பனையும் தாயும், தனக்கு இவைகளெல்லாம் கொடுத்த தகப்பனையும் தாயும் மறந்து விடுகிறார்கள். ஆகவே இப்பொழுது மனிதர்களுக்கு வயோதிகத்திலே நாம் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்மிடத்திலே வருகின்றது. ஆகவே பொதுவாகவே வயது சென்று விட்டால் அவர்களுடைய அழகு மறைந்துவிடும். இங்கே திருடர்கள் கன்னமிட்டு திருடுவார்கள் என்பது ஆரோக்கியத்தை சுகவீனம் திருடி கொண்டு போய்விடும். வெள்ளங்களும் பூமி அதிர்ச்சிகளும் நமக்குள்ள உடைமைகளை திருடி கொண்டு போய்விடும். காற்றும் கல்மழையும் நமக்கு வளர்த்துகின்ற பயிர்களை திருடி கொண்டு போய்விடும். மரணம் நமது ஜீவனை திருடி கொண்டு போய்விடும். ஆகவேதான் யோவான் அருமையாக சொல்லியிருக்கிறார் ஒரு வசனம். யோவான் புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை செய்யுங்கள், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே நாம் கண்ட இந்த உலக பொக்கிஷங்கள் எல்லாம் அழிந்து போகிறவைகள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருவது ஆவிக்குரிய போஜனம். இன்றைக்கு நமக்கு ஆவிக்குரிய போஜனம் என்றால் மூன்றே மூன்று தான். ஒன்று ஜெபம், இரண்டு வேதம் வாசிப்பது, மூன்று கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது. ஆகவே இதுதான் நாம் சேர்த்து வைக்கிற பொக்கிஷமாக இருக்க வேண்டும்.
இதைத்தான் நாம் அடுத்த வசனத்திலே பரலோக பொக்கிஷங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா இந்த உலக பொக்கிஷம் என்ன என்பதையும் இந்த உலக பொக்கிஷத்தினுடைய ஐஸ்வர்யங்களை இப்பூமியில் உள்ள பூச்சிகளும் துரும்புகளும் திருடி விடும் என்றும் கன்னமிட்டு திருடுவார்கள் என்றும் கர்த்தர் இந்த நாளிலே இதற்கு ஒரு நல்ல விளக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இவைகளிலிருந்து எங்களை காத்து உம்முடைய பரலோகத்துக்குரிய பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க கிருபை பாராட்டும். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.